கரூர் வாங்கல் குப்பிச்சிபாளையத்தைச் சேர்ந்தவர் பிரகாஷ், வயது 50, தொழில் வர்த்தகர். இவர் தனக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்பிலான 22 ஏக்கர் நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மோசடியாக பத்திரப்பதிவு செய்ததாக கரூர் டவுன் போலீசில் புகார் அளித்தார். MR Vijayabaskar, அவரது சகோதரர் சேகர் உள்பட 6 பேர் மீது 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது. இதேபோல் மேலக்கரூர் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதரும் போலியான சான்றிதழ்கள் கொடுத்து நிலத்தை பத்திரப்பதிவு செய்தவர்கள் மற்றும் தன்னை மிரட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் கொடுத்தார். வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. வழக்கில் முன்ஜாமீன் மறுக்கப்பட்டு Vijayabaskar தலைமறைவானார். ஒரு மாதம் கழித்து அவரை நேற்று கேரளாவில் சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். கரூர் அழைத்து வந்து விசாரித்தனர். 9 மணி நேர விசாரணைக்கு பிறகு கரூர் கிரிமினல் கோர்ட் நீதிபதி பரத்குமார் முன் ஆஜர்படுத்தி 15 நாள் காவலில் திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த சூழலில் மாஜி அமைச்சருடன் உடந்தையாக செயல்பட்டதாக வில்லிவாக்கம் இன்ஸ்பெக்டர் பிருத்திவிராஜ் இன்று காலை கைதாகியுள்ளார். கரூர் ஸ்டேஷனில் பணியாற்றிய போது பிருத்திவிராஜ் மற்றும் விஜயபாஸ்கருக்கு நெருங்கிய தொடர்பு இருந்துள்ளது. நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய பிருத்திவிராஜும் உதவி செய்துள்ளார். சம்பந்தப்பட்ட நிலத்தின் பத்திரங்கள் காணாமல் போனதாகவும் அவற்றை கண்டறிய முடியவில்லை எனவும் பிருத்திவிராஜ் போலியான சான்றிதழை அளித்துள்ளார். அதன் மூலம் MR Vijayabaskar பத்திரப்பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. வில்லிவாக்கம் இன்ஸ்பெக்டராக இருந்த பிருத்திவிராஜ் தாம்பரம் ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்பர் வாங்கி சென்றுள்ளார். இதுவரை அவர் பொறுப்பேற்காத நிலையில் கைதாகியுள்ளார்.